ஒரு மாமா இருந்தாங்க. அவங்க ஜீசஸை மட்டும் நம்பியிருந்தாங்க. நாமான் மாமாக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நிறைய சில்ட்ரன் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. நான் மொர்தெகாய் மாமாக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, சில்ட்ரன் இல்லை, அவங்களுக்கு எல்லாமே ஜீசஸ் தான். ஒரு நாள் வந்துச்சு. அந்த நாளில் ஜீசஸ் மொர்தெகாய் மாமாக்கு ஹாப்பியான டேஸும் ரொம்ப பவர்ஃபுல்லான டேஸும் கொடுத்தாங்க. இந்த பைபிளில் ஜீசஸ் ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க, கர்த்தரை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்கள்.
சொல்லிருக்காங்க. வை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்கள்.
சங்கீதம் 5:11.
சங்கீதம் 12:11.
நீங்களும் ஜீசஸை மட்டும் நம்பியிருந்தீங்கன்னா ஜீசஸ் உங்களுக்கும் ஹாப்பியான டேஸும் ரொம்ப பவர்ஃபுல்லான டேஸும் கொடுப்பாங்க. ஜீசஸை மட்டும் நம்புங்க. பாய், பேசலாம்.